அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம்.
கல்யாண சீசன் வந்தாலும் வந்துச்சு, இந்த கல்யாணத்துக்கு போகிறதா அந்த கல்யாணத்துக்கு போகிறதான்னு நமக்கு பெரிய குழப்பமே வருதுயா.
இதில் என்ன குழப்பம் இருக்குது?
ஒரே நாள் ஒரே முகூர்த்தத்தில் நாலு கல்யாணம் நடந்தால் எங்கப்பா போகிறது? ம்.
ஓ, மொய் வைக்கிறதுக்கு யோசிக்கிறியா?
என்னது மொய்யா? அப்படின்னா?
அப்போது நீ மொய் வைக்கிறது கிடையாது.
அதெல்லாம் யாருப்பா வச்சுக்கிட்டு இருக்கா? அப்படியே போகிற போக்கில் டீக்காக ட்ரெஸ் பண்ணிட்டு உள்ளே போனோமா, பந்தியில் உக்காந்தமா, பட்டு பட்டுன்னு சாப்பிட்டோமா, பறந்தமான்னு இருக்கணும். ஆமாம்.
இதுதான் உனக்கு வேலையா?
பின்ன வாழ்க்கையில் சோறு ரொம்ப முக்கியம்ப்பா. வரலாறு தெரியாமல் பேசுகிற. ஆ, வரட்டுமா?
The next day.
எட்டாவது ரிசப்ஷனுக்கு மண்டபத்துக்கு வந்தாச்சு. என்னது செக்யூரிட்டி நம்மளை பார்த்து வர்றான்?
வாங்க சார், கரெக்டாக வந்துட்டீங்க.
ஆமாம், உள்ளே எப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை, ரொம்ப வித்தியாசமாக நடக்குது ரிசப்ஷன். என்ன அது வித்தியாசமாக ரிசப்ஷன் நடக்குதா? அது என்னையா வித்தியாசம்? ம்.
உள்ளே போய் பாருங்க.
பார்த்துட்டா போச்சு. வித்தியாசம்னு இங்கே பார்த்துக்கிட்டு இருந்தா பந்தியை மிஸ் பண்ணிடுவோம். பந்தியை பார்த்தாலே மூணு பந்திக்கு உட்காந்து சாப்பிடணும் போல இருக்கையா. மட்டன் பிரியாணி, சிக்கன் வறுவல், ஆஹா இன்னைக்கு ஒரு புட்டி புட்டிச்சிட வேண்டியது தான். கூட்டம் வேற ரொம்ப இருக்கே. ஆ, இடத்த பிடிச்சிருமோ முத. அப்பாடா உக்காந்தாச்சு. ம், ஆ, இலை போட்டுட்டு வர்றாங்க.
Sir token.
என்னது டோக்கனா? ஏப்பா இது என்ன ஹோட்டலா டோக்கன் கேட்குற?
டோக்கன் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சார் இங்கே சாப்பாடு.
என்னையா புதுசாக இருக்குது. இப்போ டோக்கனுக்கு எங்கே போகிறது? மொதல் போய் டோக்கனை வாங்கியே ஆகணும்பா. என்னது டோக்கன் இவன் கொடுத்துக்கிட்டு இருக்கான்? ஆ, இவனுக்கு நம்மளோட வரலாறே தெரியுமே. இப்போ எப்படி இவன்கிட்ட டோக்கன் வாங்குறது? ஏப்பா நல்லா இருக்கியா?
என்ன டோக்கன் வேணுமா?
அட சட்டுன்னு புரிஞ்சுக்கிட்டியப்பா.
உன்ன மாதிரி ஆளுங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த டோக்கன் சிஸ்டமே.
என்னது என்ன மாதிரி ஆளுங்களை கண்டுபிடிக்கிறீங்களா? ஏய்யா நாங்கள நான் தீவிரவாதிங்களா? திங்கிறதுக்கு தானே வந்திருக்கோம்.
ரிசப்ஷனுக்கு வர்றவங்க பொண்ணையும் மாப்பிள்ளையும் அவசியம் போய் சந்திச்சாகணும். சந்தித்து அவங்களுக்கு ஏதாவது பரிசோ வாழ்த்தோ கொடுக்கணும். அப்படி கொடுத்துட்டு வர்றவங்களுக்கு மட்டும்தான் டோக்கன் கொடுக்க சொல்லி என்கிட்ட சொல்லியிருக்காங்க.
ஒருவேளை நம்ம மேட்ரு தெரிஞ்சு டோக்கன் மேட்ரை இவன் தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டுருப்பானோ? ம், இப்போ என்ன பண்ணுறது? டோக்கன் இல்லாமல் மட்டன் பிரியாணி கிடைக்காது.
செக்யூரிட்டி, இவரை கூட்டிகிட்டு போய் வெளியில் விடுங்க.
ஏப்பா செக்யூரிட்டிலாம் எதுக்குப்பா? சொன்னால் நானே போயிட போகிறேன்.
நான் சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு, நீ இன்னும் போகலையே.
கல்யாண வீட்டுக்காரங்க பார்க்கறதுக்குள்ள கப் சிப்புன்னு இங்கேருந்து எஸ்கேப் ஆகிட வேண்டியது தான்.
A few Moments later.
ஒரு வழியாக மண்டபத்துக்கு வெளியில் வந்தாச்சு. எவ்வளோ ஆசையோடு வந்தேன்யா. ஆஹா, டோக்கன் சிஸ்டத்தை போட்டு டோட்டலாகவே நம்மளை டேமேஜ் பண்ணிட்டாங்களே ஐயா, டேமேஜ் பண்ணிட்டாங்களே ஐயா.